ஹாய் நண்பர்களே, Nalam 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம்னா, நம்ம வாழ்க்கையில் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். அது ஒன்றும் இல்லைங்க, 60 வயசுக்கு மேலே வந்த உடனே உடம்பு, மனசு, வாழ்க்கை முறையே மாற ஆரம்பிச்சிருக்கும். இந்த வயசில் எந்தெந்த நல்ல பழக்கங்களை நம்ம தொடரணும், எதை விடணும் அப்படின்னு நம்ம யாருக்குமே சரியாக தெரியறதில்ல. அது என்னென்னு இப்போ சொல்கிறேன், மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி Nalam 360 சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 60 வயசுக்கு மேலே நம்ம என்னெல்லாம் செய்யலாம்? காலையில் என்ன பழக்கத்தை வச்சுக்கலாம்? காலையில் சீக்கிரம் எழுந்திருக்கிறத பழக்கமாக வச்சுக்கலாம். எழுந்த உடனே வெது வெதுப்பான தண்ணீர் குடிக்கிறது, சின்னதாக ஒரு யோகா செய்கிறது, நடக்கிறது, இதையெல்லாம் அவங்க ரெகுலராக செய்கிறது அவங்க உடம்புக்கு ரொம்பவே நல்லது. உணவு பழக்கத்தை மாற்றலாம். அதிகமாக சாப்பிடாம சத்தான உணவுகளாம் கம்மியாக சாப்பிடலாம். காய்கறி, பழம், கீரைன்னு அடிக்கடி உணவில் சேர்த்துக்கலாம். தினமும் புரதம் நிறைஞ்ச உணவுகளை சாப்பிடலாம். அதாவது பயிறு வகைகள், பால், பருப்பு போன்றவற்றை சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. நீர் போதுமான அளவு அருந்துறது அவங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மிதமான உடற்பயிற்சி செய்கிறதன் மூலம் மன ஆரோக்கியமும் உடல் ஆரோக்கியமும் ஏற்படும். தினசரி தியானம், பிரார்த்தனை, பாடல் கேட்குறதுன்னு மன அமைதிக்கு இதெல்லாம் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். புத்தகம் படிக்கிறது, நிறைய பேர்கிட்ட பேசி மனம் விட்டு சிரிக்கிறது, இதெல்லாம் அவங்க மன நிம்மதியை கொண்டு வரும். குடும்பத்தில் இருக்கவங்களோட கலந்துரையாடுறது, நண்பர்களை பார்க்குறது, மன அழுத்தத்தை குறைக்கிற ஒரு பொழுதுபோக்கு போல. அவங்க என்னெல்லாம் செய்யக்கூடாது? உணவில் தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் ஒரு சிலது இருக்குது. அதிகமாக உப்பு சேர்க்கக்கூடாது, சர்க்கரையும் சேர்க்கக்கூடாது, எண்ணெய், கொழுப்பு அதிகமான உணவுகளை தவிர்க்கணும். பாக்கெட் உணவு, ஜங்க் ஃபுட்டை சாப்பிட்றத அறவே ஒழிக்கணும். உடலில் தவிர்க்க வேண்டியது அதிக எடை தூக்குதல், நீண்ட நேரம் ஒரே இடத்துல உட்கார்ந்து இருக்கிறது, அதிகாலம் தூங்காமல் இருக்கிறது. மனதில் தவிர்க்க வேண்டியது என்னென்னா அதிக கவலை, மன அழுத்தம், தனிமையை தேடுறது, கடந்த காலத்தை நினச்சி சோர்வடைகிறது, இது போன்ற செயல்களை அவங்க செய்யாமல் இருக்கிறது அவங்க மனசுக்கு ரொம்பவே நல்லது. வாழ்க்கை முறையில் தவிர்க்க வேண்டியது மருத்துவர் ஆலோசனை இல்லாமல் மருந்து சாப்பிட்றது, பழைய பழக்கங்களை பிடிவாதமாக இருக்கிறது, தினசரி உடற்பயிற்சியை தவிர்க்கிறது. வாரத்தில் குறைஞ்சது 3 நாட்களாவது நடைப்பயிற்சி போகிறது ரொம்பவே நல்லது. வாரத்தில் 2 முறை மூளையை ஷார்ப்பாக வைக்கிறதுக்கு சதுரங்கம், சுடுகோ, கிராஸ்வேர்டு போன்ற விளையாட்டுகளை விளையாடுறது ரொம்பவே நல்லது. வாரத்தில் ஒரு நாள் குடும்பத்தோட முழுக்க நேரம் செலவிடலாம். வாரத்தில் ஒரு முறை விருப்பமான பொழுதுபோக்கு, அதாவது பாடல், தோட்டத்தை சரி பண்ணுறது, ஓவியம் வரைகிறதுன்னு சில பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் கலந்துக்கலாம். வாரத்துக்கு ஒரு முறை மருத்துவர்கிட்ட செக்கப் போகலாம். அவங்களோட பழைய நண்பர்களை தொடர்பு கொள்வது அவங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தொலைபேசியில் பேசுகிறது, வாட்ஸ்அப் குழுவில் சேர்றது, பழைய நினைவுகளை பகிர்ந்து சிரிக்கிறது, புதிய சமையலை கற்றுக்கொள்கிறது, மொபைல் இணையம் மூலம் ஆன்லைனில் நிறைய விஷயங்களை கற்றுக்கிறது, புத்தகம் படிக்கிறது, நியூஸ் பேப்பர் வாசிக்கிறதுன்னு ஒரு சில விஷயங்களால் அவங்க மனசு ரொம்பவே அமைதி அடையும். ஒரு சிலருக்கு கோயில், மடம் இப்படி சமூக சேவை செய்கிறது ரொம்பவே பிடிக்கும். ஒரு சிலர் குழந்தைங்களுக்கு கதை சொல்கிறது, அருகில் இருக்க மனுஷங்கள்கிட்ட அவங்க வீட்டுக்கு போய் பேசுகிறது, இதெல்லாம் அவங்களுக்கு ஒரு பொழுதுபோக்கு போல் இருக்கும். ஓவியம், பாடல், இசை கேட்குறது, தோட்ட பணிகளை அவங்களே செய்கிறது, எழுத்து பழக்கிறத வச்சுக்கிறது, போர் அடிக்கும்போது டைரி, கவிதைன்னு ஏதாவது ஒன்று எழுதிட்டே இருக்கிறது, பேர குழந்தைங்களோட விளையாடுறது, குடும்பத்தோடு சேர்ந்து பேசுகிறது, சாப்பிட்றது, வீடியோ கால் மூலம் குடும்பங்களில் இருக்க உறவினர்கிட்ட பேசுகிறது, தியானம், எதிர்கால வாழ்க்கை எப்படி இருக்கணும்னு திட்டமிடுறது, இப்படி நிறைய விஷயங்கள் மூலம் அவங்களோட வாழ்க்கையை அவங்க நிம்மதியாக வச்சுக்கலாம். தனிமையில் அதிகமாக கவலைப்படுறது, மனதில் அடைத்து வச்சுக்கொள்கிறது, இதெல்லாம் தேவையில்லாத ஒன்று. ஒரு நாள் முழுக்க டிவி இல்லாட்டி மொபைலை பார்த்துட்டே இருக்கிறது, மருந்து சாப்பிடாம இருக்கிறது, மருத்துவர்கிட்ட ஆலோசனையை புறக்கணிக்கிறது, தீய பழக்கங்களை அதிகமாக செய்கிறது, அதாவது டீ, காஃபி, மது, புகை இது எல்லாத்தையும் அதிகமாக உட்கொள்கிறது, இதெல்லாம் அவங்க செய்யாமல் இருந்தாலே அவங்க வாழ்க்கை ரொம்ப அற்புதமாக இருக்கும். தனிமை தண்டனை இல்லை, அது ஒரு சுய முன்னேற்றத்திற்கான நேரம். புதிய நண்பர்கள், புதிய ஆர்வர்கள், சேவை மனப்பாங்கு வாழ்க்கையை நிறைவு செய்யும். 60 வயசுக்கு மேலே நாம் சமூகம், குடும்பம், பிள்ளைகளுக்கான மரியாதை, அறிவு வழிகாட்டியாக இருக்கணும். வயது உடலை குறைக்கும், ஆனால் மனதல்ல. மனம் இளமையாக இருந்தால் வாழ்க்கையும் சந்தோஷமாக இருக்கும். தனிமையை தவிர்க்கிறதுக்காக நீங்கள் என்னென்னலாம் வழிமுறைகள் பின்பற்றீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை Subscribe பண்ணுங்கள். இன்னொரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.